சொந்தங்களை தன்பக்கம் ஈர்த்த ராமதாஸின் கண்ணீர். சில காலமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியில் பிளவு ஏற்பட்டு இரண்டாக உடைந்துள்ளது. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் மோதல் முற்றியுள்ளது. அப்பா மகன் பிரச்சனையாக இருந்தது இப்போது தலைமை பிரச்சனையாக மாறியுள்ளது. ஆரம்பத்தில் அப்பா மகன் பிரச்சனைதானே சரியாகிவிடும் என்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வன்னிய சொந்தங்களையும் தற்போது வேதனையில் ஆழ்த்தியுள்ளது. இரண்டு தரப்புமே மாறி மாறி ஒருவரை ஒருவர் கடுமையான வார்த்தைகளால் வசைபாடிக் கொண்டிருக்கின்றனர். ஆரம்பத்தில் பாட்டாளி சொந்தங்களே வயசான காலத்தில் ராமதாஸ் ஐயாவுக்கு இவ்வளவு வீம்பும் பிடிவாதமும் தேவையா என ராமதாஸை விமர்சனம் செய்தனர். ஆனால் தற்போது ராமதாஸ் ஐயா கூட்டிய பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் ராமதாஸ் பேசும்போது தனது மகன் அன்புமணியால் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டேன், அவமானப்பட்டேன் என்று கூறும்போது மேடையிலேயே தேம்பி தேம்பி அழுது வார்த்தை வராமல் கண்ணீர் சிந்தினார். கூட்டத்தில் அனைவரும் ஐயா ஐயா நாங்கள் இருக்கோம் என்று உணர்ச்சி பொங்க ஆரவாரம் செய்தனர். ராமதாஸ் ஐயா சிந்திய கண்ணீரை அங்கே கூடிய கூட்டத்தினர் மட்டும் அல்லாமல் தமிழகம் முழுவதும் செய்தி ஊடகங்கள் வாயிலாக பார்த்த பாட்டாளி மக்கள் கட்சியினரை வேதனையில் ஆழ்த்தியது. அடிமட்டத்தில் இருந்து பாமக கட்சியையும் அன்புமணியையும் வளர்த்த ஐயாவையே இப்படி கண்ணீர் சிந்த வைத்து விட்டார்களே என வன்னிய சொந்தங்கள் தனது கோபத்தை அன்புமணி மீது திருப்பியுள்ளனர். மேலும் ஐயாவின் கரங்களை வலுப்படுத்தி ஐயாவின் வேதனையை சரி செய்ய வேண்டும் என முடிவெடுத்துள்ளனர். தற்போது கட்சியின் பெரும்பான்மையான நிர்வாகிகள் அன்புமணி பக்கம் இருந்தாலும் அடிமட்ட தொண்டர்கள் மக்கள் ராமதாஸ் ஐயாவை பின்தொடர ஆரம்பித்துள்ளனர் என இன்றைய கலை நிலவரங்கள் கூறுகின்றன. இது போன்ற அரசியல் செய்திகளுக்கும் தகவல்களுக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.